அனைவருக்கும் வணக்கம். நமது யூடியூப் சேனல் P. Kathiravan GSTPயை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அதில் ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டிருந்தார். சார், நாங்கள் ஒரு வயதான முதியவர்களை வச்சு ஒரு ஓல்டு ஏஜ் ஹோம் நடத்திட்டு வரோம். எங்களுக்கு நாங்கள் அதற்காக ஒரு தொகையை வாங்குகிறோம், அதுக்கு நாங்கள் ஜிஎஸ்டி கட்ட வேண்டுமா அப்படிங்கிற கேட்ட கேள்விக்கு பதில் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும், ஜிஎஸ்டியில் ஒரு சில சேவைகள் எல்லாம் நீங்கள் கவர்மெண்ட் எக்ஸம்ஷன்ல நோட்டிஃபிகேஷன் 12/2017 கொடுத்துருக்காங்க. அதுல சீரியல் நம்பர் 9D chapter 99ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு ஓல்டு ஏஜ் ஹோம் நடத்துகிற சர்வீசஸை சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆகட்டும், ஸ்டேட் கவர்மெண்ட் ஆகட்டும், அல்லது வருமான வரியில் செக்ஷன் 12AA அதுல பதிவு பண்ணியிருக்கிற ஒரு நிறுவனமா இருக்கணும், அல்லது 12AB அப்படிங்கிறதுல பதிவு பண்ணணும் இருக்கணும். இந்த ரெண்டு செக்ஷன்ல ஏதோ ஒரு செக்ஷன்ல அந்த நிறுவனம் இன்கம் டேக்ஸ் ஆக்ட்ல பதிவு பண்ணி இருந்தது அப்படின்னா அவங்க நடத்துற ஓல்டு ஏஜ் ஹோமுக்கு அதுல 2-3 கண்டிஷன் சொல்றாங்க. என்ன அப்படின்னா, அதில் இருக்கிற முதியவர்கள் 60 வயதுக்கும் அல்லது மேல இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி 60 வயதுக்கு மேல இருக்கிற முதியவங்களுக்கு நாம வாங்குற அந்த நிறுவனம் வாங்குற தொகை 25,000 ரூபாய் ஒரு மாதத்திற்கு உள்ளே அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய உணவுடன் தங்கும் இடம் எல்லாம் சேர்த்து வாங்குற தொகை 25,000 ஒரு நபருக்கு ஒரு மாதத்திற்கு இருக்கும் வரை அந்த ஓல்டு ஏஜ் நிறுவனம் ஜிஎஸ்டி கட்ட தேவையில்லை அப்படின்னு இந்த நோட்டிபிகேஷன் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க ஓல்டு ஏஜ் நிறுவனம் வச்சு நடத்துறீங்க, நீங்க வருமான வரியில் 12AO அல்லது 12Bல பதிவு பண்ணிருக்கணும். உங்களுக்கு இருக்கிற நம்பர்கள் 60 வயதுக்கு மேல இருக்கணும். அதற்காக வாங்கும் தொகை மாதம் 25,000 ரூபாய் வரை எந்த விதமான ஜிஎஸ்டியும் கட்ட தேவையில்லை. நன்றி. மீண்டும் தினமும் ஒரு வீடியோ கேள்வி பதில் பார்க்க நமது யூடியூப் சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.